Hello friends, welcome to VJS works. இன்றைக்கி உளுந்து வடைங்க. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக வீட்டில் அந்த snacks எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. VJS works சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு வந்து ஒரு 100 கிராம் அளவு குண்டுளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேங்க ஒரு டம்ளரில். அதையும் கூடவே வந்து கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊற வைக்கலாம். கூடவே சீரகம் மிளகு ஒரு டீஸ்பூனு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி ஒரு இன்ச்சு அளவு எடுத்திருக்கேன். இது வந்து மிக்சியில் போட்டு பல்ஸில் 1 2 அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து உளுந்தை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா அரைக்கணும். அது வந்து தண்ணி தொட்டு தொட்டு நம்ம வந்து ஈரம் சேர்க்கக்கூடாது. அதாவது தண்ணி நீ சேர்க்காம கையில் ஈரத்தை தொட்டு தொட்டு அரைக்கணுங்க. அது புசு புசுன்னு வர்றப்போ கொஞ்சமாக உப்பும் நம்ம பல்ஸில் போட்ட பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி, அதையும் சீரக மிளகு அதையும் போட்டு நம்ம 1 2 ஆட்டி எடுத்துக்கலாம். ஆனால் அந்த வந்து உளுந்து வந்து நல்லா புசு புசுன்னு வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி தொட்டு தொட்டு ஆட்டணுங்க. ஆட்டுறதுல தான் வடை வந்து நல்லா சூப்பராக பஞ்சு மாதிரி வரும் சாஃப்டாக. இப்போ இதை ஆட்டி எடுத்துட்டேங்க. இது கூட வந்து வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக ஃபைனாக கட் பண்ணி அது கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா பெசரி வச்சுருந்தேன். எதுக்குன்னா அது வந்து வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாகும். உப்பில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா அது வந்து நல்லா சாஃப்டாகும். அதை வந்து அந்த மாவில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணணும். அதாவது முதல்ல வந்து நல்லா எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. பாருங்கள், கையில் லேசாக தண்ணி தொட்டு இந்த மாதிரி கட்டை விரல்ல ஒரு ஓட்டை போட்டு அப்படியே வந்து எண்ணெயில் இறக்கிடணும். இந்த மாதிரி நீங்கள் இறக்கி பாருங்களேன், வடை சுட்டால் நமக்கு ஓட்டையோடு நல்லா நாலா பக்கமும் நல்லா வெந்து வடை சூப்பராக கிடைக்குங்க. இது மாதிரி ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிகினர்ஸுக்கான ஈஸியான மெத்தட் இது தான். லைட்டாக தண்ணி தொட்டுட்டு கையில் நல்லா உருட்டிட்டு ஒரு பந்து மாதிரி உருட்டணும். உருட்டிட்டு கட்டை விரலில் ஒரு ஓட்டை போட்டுக்கலாம், அவ்வளோதான். இது மாதிரி போட்டு வடை சுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மழை காலத்தில் எல்லாம் சுட்டு கொடுத்தா பசங்க நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. வெங்காயம் சேர்க்காம நீங்கள் வந்து வெறும் உளுந்து ஆட்டி அதே மாதிரி வடை சுட்டு தயிரில் போட்டால் தயிர் வடையும் தயிர் உளுந்து வடை இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.